வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூலிகை எலும்பு ஒட்டி மூலிகை. இந்த எலும்பு ஒட்டி மூலிகை பேர்லேயே அதனுடைய பயன் நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக நம்ம தமிழ் மருத்துவத்தில் இதை நம்ம பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடைந்த எலும்புகளை சரி செய்கிறதுக்கும் நம் உடம்புல போதிய அளவு கால்சியம் சத்து இல்லாத டைம்லையும் இதை வந்து பயன்படுத்தலாம். எப்படின்னா, நமக்கு எலும்பு உடைஞ்சிருக்கு இல்லை எலும்பு ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னா வெளிப்புறங்களை பயன்படுத்தும் முறைகள் எப்படின்னா, சிறிதளவு நமக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி தழையும், நாட்டுக்கோழி முட்டையை வந்து வெள்ளைக்கருவும், கொஞ்சம் உளுந்து பருப்பு பவுடர் அதுவும் வந்து சரி விகிதத்தில் தேவையான அளவு நம்ம பத்து போடக்கூடிய பதத்தில் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எங்கே பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து இதை பத்து போட்டோம்னா சரியாக போயிடுங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம உள்ளுக்கு நம்ம எடுத்துக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு பால் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டு மாட்டு பால் 100 ml பாலும் ஒரு அரை டீஸ்பூனும் போட்டு கலக்கி நம்ம குடித்தோம்னா நமக்கு தேவையான அளவு கால்சியம் சத்து நிறைய பேருக்கு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு போதுமான அளவு கால்சியம் சத்து வந்து இது கிடைக்கும். கேரளாவில் இது ரொம்ப ஃபேமஸ்ங்க. கேரளாவில் இது அப்பப்போ எடுத்துப்பாங்க. உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நம்மளுடைய எலும்புகள் வலுவடைகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இந்த எலும்பு ஒட்டி மூலிகைகள் வந்து பயன்படும். பெரும்பாலும் இது வந்து மலைப்பகுதிகள் அதிகமாக கிடைக்கும். வெயில் காலங்களில் இது குச்சி மட்டும் தான் நிற்கும், ஆனால் செடி சாகாது. மழைக்காலங்களில் நல்லா துளிர்த்து வரும். ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு மூலிகை. முடிஞ்சால் எல்லோரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி.